ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராமநவமி மகோத்சவம் ரெண்டு நாள் வைபவமாக நம்ம தென்னாங்கூரில் நடக்கிறது. நிறைய பாகவதாள் வந்து சீதா கல்யாணம் பண்ண போறா தென்னாங்கூர் க்ஷேத்திரத்தில். நம்ம பாண்டுரங்க சுவாமி விசேஷமானதொரு அலங்காரம், ஸ்ரீராம சந்திரமூர்த்தி போல அலங்காரம். கோதண்டம் என்னும் வில்லேந்தி மஞ்சள் பட்டு கட்டிண்டு நிறைய திருபாபரணங்கள் போட்டுண்டு கோதண்ட ராமனாக, சீதா ராமனாக, கல்யாண ராமனாக, அயோத்தி ராமனாக, ஸ்ரீ சக்கரவர்த்தி திருமகனாக நமக்கு திவ்ய தரிசனம் கொடுக்கிறார். சமர்த்த ராமதாசருக்கு ஸ்ரீராம சந்திரமூர்த்தியாக பாண்டுரங்க சுவாமி எப்படி சேவை சாதிச்சாரோ அதே போல இந்த தென்னாங்கூர் க்ஷேத்திரத்துல பாண்டுரங்கனே நமக்கு இந்த திவ்ய தரிசனம் கொடுக்கிறார். தாயார் மகாலட்சுமி ரகுமாயி தாயார் புது மணப்பெண் போல அமர்ந்த திருக்கோலத்துல சீதா பிராட்டியாராக தாயாருடைய அழகை இன்னைக்கு பூரா நம்ம சேவிச்சுண்டே இருக்கலாம். இந்த சீதாராமன் அலங்காரத்தை கல்யாண கோலத்துல நாம் சேவிக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம். சுவாமியை நன்னா பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ. ஜெய் ஸ்ரீராம், ராதே கிருஷ்ணா, ஜெய் குருஜி.